வணக்கம். அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடர் ஸ்ரீ குரு உமா வெங்கட். ஒரு ஜாதகம் வந்தது, அரசு வேலை அமையுமா அப்படிங்கிறது அவங்களுடைய கேள்வியாக இருந்தது. இந்த அரசு வேலைக்கு நம்ம பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா, பத்தாம் இடத்துல சூரியன் இருக்கணும், செவ்வாய் வந்து பத்தாம் இடத்தை பார்க்கணும் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. இப்போ இவருடைய ALP லக்னம், பிறந்த லக்னத்திலேருந்து ALP லக்னம் பார்க்குறீங்கன்னா துலா லக்னமாக இருக்குது. சுவாதி நட்சத்திரம் நாலாம் பாதம் அப்படிங்கிறது அவருக்கு அக்ஷய லக்ன நட்சத்திர புள்ளியாக போயிட்டு இருக்குது. ராகு பகவான் எங்க இருக்கிறாருன்னா லக்னத்திலே இருக்கிறாரு. அது சிறப்பா இருக்குமானா கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும். இந்த ராகு போகக்கூடிய இந்த நான்கு வருடம் ஐந்து மாதம் ஜாதகருக்கு அந்த மனம் அப்படிங்கிறது தேவையில்லாத டென்ஷன், ஒரு ஆசிலேஷன் சம்பந்தப்பட்டது அப்படிங்கிறது அதிகமாகவே இயங்கும் அப்படிங்கிறது சொல்லலாம். இப்ப பத்தாம் பாவகம் வேலை தொழில் அப்படிங்கிறது பார்த்தாலுமே பத்தாம் பாவகத்துல செவ்வாய் சம்பந்தப்படுதானா இங்க சம்பந்தப்படுது. அப்ப அரசு வேலை அப்படிங்கிறது ஜாதகருக்கு இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும். இவர் எப்ப முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா, இந்த லக்னம் எப்ப ஆரம்பிச்சதோ, உதாரணமாக இப்ப இவருக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் சுவாதி நட்சத்திரம் நாலாம் பாதம் போகுது. ஒரு ஆறு வருடத்திற்கு முன்பாகவே இந்த ஜாதகருக்கு அரசு சம்பந்தப்பட்ட வேலையில முயற்சி அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும் அப்படிங்கிறது சொல்லலாம். எக்ஸாம் எழுதுறது வைக்கிறது கடந்த ரெண்டு எப்போ இந்த லக்னம் ரெண்டு வருஷத்துக்கு, அதாவது ஆறு வருஷத்துக்கு முன்னாடி நான்கு வருடத்திற்கு முன்னாடி அதிகமான முயற்சிகள் அப்படிங்கிறது ஜாதகர் பண்ணாரு. இப்போ தற்போது முயற்சி அப்படிங்கிறது கொஞ்சம் கம்மியா இருக்குது அப்படிங்கிறதா சொல்ல முடியும். ஆறாம் பாவக கிரகம் அப்படிங்கிறது ஜாதகருக்கு அங்க சர்வீஸாக செய்யக்கூடிய அமைப்புன்னு சொல்லலாம். இந்த Thulam லக்னத்துக்கு ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடியது ரெண்டாம் இடத்துல உட்கார்ந்துருக்குது. இப்ப இந்த குரு ரெண்டாம் இடத்துல உட்காரும் போது அரசு தொடர்புடைய வேலைகள் இல்லைன்னா கஜானா சம்பந்தப்பட்ட வேலைகள், வருமானம் அப்படிங்கிறது கவர்மெண்ட்ல இருந்து கிடைக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும்னு சொல்லலாம். இந்த சுவாதி நாலு அப்படிங்கிறது ஜாதகர் முயற்சி, அதாவது முயற்சி செய்யக்கூடிய காலம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாசம் வரைக்குமே ஜாதகருடைய முயற்சி அப்படிங்கிறது சூப்பரா இருக்கும். இந்த மாதங்கள்ல வரக்கூடிய எக்ஸாம்ஸை கண்டிப்பாக எழுதுனாங்க அப்படின்னா அவருடைய வேலை சம்பந்தப்பட்டது நல்ல ஒரு முயற்சி பலிதமாகக்கூடிய ஒரு காலம்னு சொல்லலாம். நான் தற்போது அவருக்கு நவாம்சம் சொல்லக்கூடியது ஆறாம் இடத்துல இயங்கின்னு இருக்குது. ஏழாம் இடத்துல போகும்போது, அதாவது இந்த லக்னத்திற்கு நவாம்ச நட்சத்திர புள்ளி இந்த சுவாதி நாலு முடிஞ்சு அடுத்தது இங்க விசாக நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் அப்படிங்கிறது வரும். அப்பதான் ஜாதகருக்கு வருமானம் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள், அதுவும் அரசு வேலை சம்பந்தப்பட்ட வருமானம் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் ரொம்ப சூப்பரா இருக்கும்னு சொல்லலாம். இந்த செவ்வாய் பகவான் வந்து பத்தாம் இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது சென்ட்ரல் கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட வேலைகள் ஜாதகருக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதானா வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வெளியூர்ல எக்ஸாம் எழுதுறதுன்னு சொல்லுவோம், அந்த மாதிரி செய்யறது அப்படிங்கிறது இவங்களுக்கு தற்கால கட்டத்துக்கு மிகுந்த பலனை கொடுக்கும். ஏன்னா உள்ளூர் அமைப்பு அப்படிங்கிறத விட வெளியூர்ல எக்ஸாம் கண்டக்ட் பண்றது அப்படிங்கிறது ஜாதகருக்கு சிறப்பா இருக்கும். ஏன்னா அவர் முயற்சி செய்வதில் கொஞ்சம் தாமதம், கொஞ்சம் தடை அப்படிங்கறத அதிகமாக குறிக்காட்டுது. இந்த ஜாதகருக்கு லக்னாதிபதி சுக்கிரன் சொல்லக்கூடிய கிரகம் அஷ்டமாதிபதியும் அவர் தான். அவர் எங்க இருக்கிறாருன்னா மூணாம் இடத்துல. அந்த முயற்சியில தடை தாமதத்தை ஜாதகருக்கு கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்கும்னு சொல்லலாம். அதுல இருந்து கொஞ்சம் மாற்றம், இந்த முயற்சி ஸ்தானாதிபதி வெளியூர்ல போய் முயற்சி செய்வது அப்படிங்கிறது சிறப்பு. ஏன்னா குரு தான் இந்த லக்னத்துக்கு முயற்சி ஸ்தானம். அவர் ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது தன்னோட முயற்சிகளை கொஞ்சம் தொலை தூரத்துல செய்வது அப்படிங்கிறது இவருக்கு யோகமாக இருக்கும். இவருக்கு என்ன சொல்லப்படுது அப்படின்னா, அரசு வேலை வாய்ப்புக்கு அதிகமான ஒரு காலமாக இருக்குது. அடுத்த இரண்டு ஆண்டுகள் தங்களுடைய முயற்சிகள் பலிதமாகக்கூடிய ஒரு காலமாகவும் அடுத்த வருடமே காலமாகவும் அமைகிறது. ஸ்வ விசாக நட்சத்திரம் முதல் பாதம் வரும்போது உங்களுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும். ஏப்ரல் மாசத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா தற்போது இயங்கிக் கொண்டிருக்கிற குரு, கோச்சார குரு இந்த இடத்துக்கு வருவாரு. ஜாதகர் ஒரு நல்ல நிலையில இருப்பாரு. அதே மாதிரி ரெண்டாம் இடத்துல இவருடைய ஜாதகத்துல ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குருங்கிறது வருமானத்தை, அரசு வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு யோகத்தை இந்த ஜாதகருக்கு கண்டிப்பாக கொடுக்கும் அப்படிங்கிறது சொல்லியிருக்கோம். இவருடைய வயது பாத்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது வயது அப்படிங்கிறது தான் ஆகிறது. கண்டிப்பாக கவர்மெண்ட் வேலைக்கு இவருக்கு தற்கால கட்டத்தைக்கு ஒரு வாய்ப்பாக இருக்குது. கிடைக்கிற வேலையை பயன்படுத்திக் கொள்ளவும். இந்த வேலை தான் அப்படிங்கிறது வேண்டாம். சென்ட்ரல் கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட வேலை அப்படிங்கிறது ஜாதகருக்கு மிக யோகமாக அமையும் அப்படிங்கிறது தான் இவருக்கு சொல்லப்பட்டது. அரசு சம்பந்தப்பட்ட வேலையாக இருந்தாலும் சரி, பிரைவேட் வேலையாக இருந்தாலும் சரி, இவருக்கு தற்போது கிடைக்கக்கூடிய ஒரு காலமாகத்தான் இந்த காலம் அப்படிங்கிறது அமைகிறது. இந்த அரசு சம்பந்தப்பட்ட வேலைக்கு இவருக்கு சொல்லப்பட்ட ஒரு சிறு பரிகாரம், இந்த ஜாதகருக்கு முத்துமாரியம்மன் வழிபாடு. அதே மாதிரி ஆயில்யம் நட்சத்திரத்தன்னைக்கு ஜாதகரை வந்து நாகர்கோவில், அதாவது நாகராஜா எங்க இருக்குதோ அந்த இடங்கள்ல போய் பாலும் மஞ்சப்படியும் வாங்கி சுவாமிக்கு அபிஷேகம் அலங்காரம் பண்ணி ஒரு வெத்தலைப்பாக்கு பழம் வச்சு நைவேத்தியம் பண்ணாலே இவருக்கு அந்த அரசு சம்பந்தப்பட்ட வேலை அப்படிங்கிறது மிக அனுகூலமாக இருக்கும் அப்படிங்கறதான் இவருக்கு சொல்லப்பட்ட பரிகாரம். இது வந்து AkshayaLagnaPathadhiயில ரொம்ப எளிமையா சொல்ல முடியுமானா சொல்ல முடியும். ஜாதகருக்கு இன்னும் ரெண்டு ஈவெண்ட்ஸ் அப்படிங்கிறத சொன்னோம். அப்பதான் அவரால் அதை செய்ய முடியும், அடுத்த நிகழ்வுகளுக்கு அவரை தாண்டி போக முடியும் அப்படிங்கறதான் அதற்கு அது சொல்லப்பட்டது. நன்றி. இதுபோல் மீண்டும் ஒரு ஜாதக ஆய்வில் சந்திக்கலாம்.